ஒரு சின்ன ஜாதி மல்லி செடியில் கூட தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஹோம்மேட் ஃபர்டிலைசர் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபர்டிலைசரில் செடிக்கு தேவையான நைட்ரோஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் அதிக அளவில் இருக்கிறதுனால நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஒரு சின்ன செடியில் கூட தொடர்ந்து நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா மலர்ந்த பூக்களை பறித்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த கிளையவே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் வரக்கூடிய புதிய துளிரில் மட்டும்தான் நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா செடி புதர் மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா இலைகள் எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த செடியில் நீங்கள் எப்போதுமே பூக்கள் பறித்ததுக்கப்புறம் தொடர்ந்து கட் பண்ணி விடும்போது மட்டும்தான் நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். ஜாதி மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் இதில் பெருசாக எந்த விதமான பராமரிப்பும் இருக்காது. இந்த செடிக்கு எப்போதுமே பூச்சி தாக்குதலும் வர்றது கிடையாது. இந்த செடி பொறுத்த வரைக்கும் ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் டைரக்ட் சூரிய ஒளியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தண்ணி தேங்காத மண்கலவை ரெடி பண்ணிக்கோங்க. மாதத்துக்கு ஒரு முறை மண்ணை லைட்டாக கிளறி விட்டுட்டு ஃபர்டிலைசர் பயன்படுத்துங்க. ஒரு சின்ன செடியில் கூட தொடர்ந்து நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு 15 நாளைக்கு ஒரு முறை பொட்டாசியம், பாஸ்பரஸ் அதிகமாக இருக்க மாதிரி உரம் பயன்படுத்தணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா செடியில் தொடர்ந்து நிறைய பூக்கள் பூக்கும். அதுக்கு நான் பயன்படுத்தக்கூடியது வாழைப்பழத்தோல் பவுடர். ஒரு ஸ்பூன் வாழைப்பழத்தோல் பவுடர், அது கூடவே ஒரு ஸ்பூன் பயன்படுத்தின டீ தூள். பயன்படுத்தின டீ தூள் வந்து நல்லா கழுவி காய வச்ச பிறகு பயன்படுத்துங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா செடியில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இது தொடர்ந்து 15 நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தும் போது இதுக்கான ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே ஃபர்டிலைசர் கொடுத்ததுக்கப்புறம் செடிக்கு நல்லா நிறையா தண்ணி ஊற்றி விடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.